தக்கார் ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்க சோதிக்க வேண்டாம் சுடர் உட்டல நீங்கள் ஜோதி மாதுக்கள் மீங்கில் உறுவீர் மனம் பற்றி வாழ்மின் சாதுக்கள் மிக்கில் இறையே வந்து சார்மின்களே. ஆடும் எனவும் அரும் கூற்றம் உதைத்த வேதம் பாடும் எனவும் புகழ் அல்லது பாவம் நீங்க கேடும் பிறப்பும் அறுக்கும் எனக் கேட்டீ ராயில் நாடு திறந்தார்க்கு அருள் அல்லது நாட்டல்லாமே. அடி சேர்ந்த போது மலரான கைக்கொண்டு நல்ல அறிவார் சொலக் கேட்டும் அன்றே. வேத முதல்வன் முதலாக விளங்கி வையம் ஏதப் படாமை உலகத்தவர் ஏத்தல் பேர் ஆழியானது இடர்கண்டு அருள்செய்தல் பெணின் நீர் ஆழி விட்டு ஏறி நெஞ்சிடம் கொண்டவர்க்குப் போர் ஆழி ஈந்த புகழும் போல் உற்றது அன்றே. மாலாயவனும் மறைவல்ல நான்முகனும் பாலாய தேவர் பகலில் அமுதூட்டல் பேணி காலாய முந்நீர் கடைந்தார்க்கு அரிதா யெழுந்த ஆலால உண்டு அங்கு அமரர்க்கு அருள்செய்த தாமே. பற்றன்றி அந்தண் மதுரை தோகையாக்கி னானும் தெற்றென்று தெய்வம் தெளியார் கறைக்குவளை தென்னீர் பற்றின்றிப் பாங்கி எதிர்மின் ஊரவும் பண்பு நோக்கில் பற்றொன்று உயர்த்தார் பெருமான் பெருமானும் அன்றே. நல்லார்கள் சேர் புகலி ஞான சம்பந்தன் நல்ல எல்லார்களும் பரவும் ஈசனை ஏத்துப் பாடல் வல்லார்களும் மதிக்கப் பாசுரம் சொன்ன பத்தும் வல்லார்கள் வானோர் உலகு ஆளவும் வல்லார் அன்றே. திருச்சிற்றம்பலம். ஆடி பதினெட்டு ஆடிப்பெருக்கை முன்னிட்டு காவேரி தாய்க்கு சிறப்பு பூஜை லோகமுத்ரா குழு சார்பாக அடியார் பெருமக்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வள உலக நன்மை வேண்டி தான தர்மம் செழித்துலங்க காவேரி தாய்க்கு சிறப்பு பூஜை இன்று லோகமுத்ரா குழு சார்பாக இன்று சிறப்பு பூஜை நடைபெற்றது. திருச்சிற்றம்பலம்.